அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ் வடிவேலன் பேசுகிறேங்க. என்னுடைய ஸ்டேட்டஸை பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் என்னுடைய முதல் வணக்கம். என்னுடைய ஸ்டேட்டஸில் இப்போ ஒன்று ஒரு லிங்க் ஒன்று நான் வந்து இப்போ உங்களுக்கு ஒன்று காட்ட விரும்புகிறேன். இப்போ இந்த லிங்க் நீங்கள் தொடர்றது மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிருங்க. இந்த லிங்க்கை தொட்டிங்கனாவே போதும். ஸோ இந்த மொபைல் ஆப்போட தனித்துவம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து இதில் மூணு விதமான ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்குறோம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா வங்கி வீட்டுக்கடன் வசதி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன், ரெண்டாவது வந்து தோட்டம் பூமி இடம் வீடு அது ஒரு ஆப்ஷன், அதுக்கப்புறம் முகவர் பில்டர் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒரு மூணு வசதிகளை வந்து என்னுடைய வாடிக்கையாளர்கள், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஸ்டேட்டஸை வந்து ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு ஒரு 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 நல்ல ஒரு சேவை கொடுக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மன நிறைவோடு இந்த இந்த டே இந்த ஆப்பை வந்து நம்ம டெவலப் பண்ணியிருக்கோங்க. இதில் வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வங்கி வீட்டுக்கடன் வசதிங்க. இப்போ இந்த வங்கி வீட்டுக்கடன் வசதி நீங்கள் தொடர்றப்போ இதில் வந்து வாடிக்கையாளர், இணைப்பாளர், அலுவலர், வீடியோன்னு இருக்குங்க. இது வந்து வாடிக்கையாளர் அப்படிங்கிறவங்க இப்போ வந்து ஒரு லோன் தேவை அப்படின்னு வர்றவங்களுக்கான ஸ்பேஸுங்க. இதில் வந்து புதியவர் அப்படிங்கிறப்போ இதில் வந்து அந்த டீட்டெயில்ஸ் அவங்க கொடுத்துட்றாங்க. யார் மூலியமாக நம்ம எங்களை ரெஃபர் பண்ணியிருக்காங்க, இந்த வடிவேல் சார்கிட்ட நீங்கள் போங்க நல்லா பண்ணி தருவாங்கன்னு யார் சொன்னாங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துட்டு பாஸ்வேர்ட் ஃபிட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பதிவு செய்தவருங்கிற இடத்துல உங்களோட செல் நம்பரையும் அந்த பாஸ்வேர்டும் போட்டிங்கன்னா இப்போ ப்ரெசண்ட்டாக என்ன ஸ்டேட்டஸில் உங்களுடைய ஃபைல் த்ரூ ஆகிட்டுருக்கு, இன்ஜினியரோட வேல்யூவேஷன் முடிஞ்சிருச்சா, என்ன பொசிஷனில் உங்கள் ஃபைல் ப்ராசஸில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து வியூ பண்ணிக்கலாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இணைப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த இணைப்பாளரில் இவங்க புதுசாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாங்க. அவங்க நம்ம ரெஃபர் பண்ணவங்க, நம்ம ரெக்கமெண்ட் பண்ணவங்களுடைய ஃபைல் ப்ராசஸ் என்ன ப்ராக்ரஸில் இருக்குது அப்படிங்கிறத அவங்களும் வியூ பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பான்மையான இந்த பில்டர்ஸ், அப்புறமேல் இந்த சைட் லேஅவுட் ஓனர்ஸ் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. அடுத்தது அலுவலர்கள், இது வந்து எங்களுடைய ஸ்டாஃப் மெயின்டைன் பண்ணுறதுக்காக. வீடியோஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா எங்களுடைய தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸோடைய வீடியோஸ் இதெல்லாமே வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்துருங்க. இது ஒரு ஆப்ஷன்ஸுங்க. அடுத்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் பூமி இடம் வீடு. இந்த தோட்டம் பூமி இடம் வீடு எதுக்காக அப்படின்னா இதில் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு தோட்டம் இருக்குது, இல்லை வந்து ஒரு பூமி அல்லது வீடு அல்லது வந்து நீங்கள் வந்து ஒரு காலி மனை இருக்குது, அதை வந்து விற்பனை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த வீட்டோட ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு உங்களுடைய பேர், உங்களுடைய செல் நம்பர், சொத்தின் வகை என்ன, தோட்டமா பூமியா காடு மனையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதில் பதிவு பண்ணிட்டுங்க. அதுக்கப்புறம் சொத்தின் திசை என்ன அப்படிங்கிறத பதிவு பண்ணி, ஸோ இந்த மாதிரி விவரங்கள் எல்லாமே வந்து நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் எந்த மாவட்டம் வேணாலும் கொடுக்கலாங்க. மதுரை, தேனி, திண்டுக்கல் எல்லா மாவட்டமும் இதில் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் வந்து சொத்தின் தன்மையை வந்து நீங்கள் ரத்தன சுருக்கமாக ஒரு இரநூத்தி ஐம்பது எழுத்துக்களுக்குள்ளே நீங்கள் போட்டு சமர்ப்பணம் பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போது யாராவது ஒருத்தர் வந்து இவங்க பார்க்குறாங்க. இப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடு ஒன்று வேணும். அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு மேற்கு தெற்கு திசைக்குள்ளே எனக்கு வேணும். அதுக்கப்புறமேல வந்து எனக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது லட்சத்துக்குள்ளே எனக்கு ஒரு பட்ஜெட்டில் வேணும். திருப்பூர் மாவட்டத்தில் வேணும். திருப்பூரில் எங்கே வேணும்னா எனக்கு வடக்கு தெற்கு அந்த தொகுதிக்குள்ளே மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு கேட்குறாங்கிறப்போ அதை செலக்ட் பண்ணிவிட்டுங்க. அவங்க வந்து இப்போ தேடுறாங்க அப்படின்னு கொடுக்குறப்ப இந்த பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வீடு, இந்த ரத்தின சுருக்கமான அதோட விவரங்கள் அடங்கியது, யார் அந்த பதிவு போட்டிருக்கிறா, அவருடைய மொபைல் நம்பர் என்ன, நீங்கள் நேரடியாக அவரை அணுகி உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் வந்து அவரோட அந்த வீட்டை வந்து பேசிக்கலாங்க. இந்த ஒரு ஆப்ஷன் ஒன்று நம்ம வந்து கொடுத்துருக்குறோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முகவர் பில்டர் இன்ஜினியர்னு ஒன்று கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த முகவர் பில்டர் இன்ஜினியர் எதுக்காக அப்படின்னா, இப்போ இதில் வந்து நீங்கள் உங்களுடைய கட்டிட கட்டுமானத்துறை சார்ந்த பதிவுகளை நீங்கள் பதிவு பண்ணிக்கலாங்க. உங்களுடைய ஃபோட்டோ, பேர், செல் நம்பர், உங்களுடைய அலுவலக முகவரி. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட்ரிங் மெட்டீரியல் வச்சுருக்கலாம், அல்லது மணல் சப்ளை சப்ளை பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து மகாலட்சுமி ரியல் எஸ்டேட் அல்லது மகாலட்சுமி லாரி டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறப்பங்க உங்கள் தொழில் வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து பல தொழில்கள் ஜேசிபி ஓனர்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோங்க. இதை செலக்ட் பண்ணி உங்கள் மாவட்டம் அப்புறம் உங்களுடைய ஏரியா எதுங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணி சப்மிட் பண்ணிக்கலாங்க. இப்போது இப்போ உதாரணத்துக்கு வந்து நம்மளுடைய க வாடிக்கையாளர் ஒருத்தர் எனக்கு வந்து ஒரு இன்ஜினியர் ஒருத்தர் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. இல்லை நிலத்தரகர் ஒருத்தர் வேணும், நிலத்தரகர் ஒருத்தர் வேணும். எங்கே வேணும் அப்படின்னா திருப்பூர் மாவட்டத்தில் வேணும். இல்லை நிலத்தரகர் கூட வேண்டாங்க. இப்போ லோன் ஆஃபீஸர் ஒருத்தர் வேணும் அப்படி வச்சுக்கலாங்களே. நான் என்ன நானே நான் உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துறேன். வங்கி லோன் ஆலோசகர் ஒருத்தர் வேணும். எங்கே வேணும்னா திருப்பூர் மாவட்டத்தில் வேணும். திருப்பூரில் எங்கே வேணும்னா திருப்பூர் வடக்கு தொகுதியில் எனக்கு வந்து ஒருத்தர் வேணும் அப்படின்னு தேடுறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ பண்ணுறப்ப பார்த்துட்டிங்கன்னா வடிவேலன் தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ் அவருடைய ஃபோட்டோவோட வந்து வந்துடுதுங்க. இது வந்து உங்களுக்கு வந்து மிகவும் எளிமையான முறையில் நம்ம வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த ஆப்பை வந்து பயன்படுத்திக்கலாங்க. ஸோ இதை வந்து முழுக்க முழுக்க இலவசமாக நம்மளுடைய தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ் இதை நம்ம உங்களுக்கு வந்து பதிவு பண்ணி கொடுத்துருக்குறோம். அவசியம் இந்த ஆப்பை யூஸ் பண்ணி உங்களுடைய வியாபாரத்திலையும் உங்களுடைய உறவுகளையும் அதிகமாக சம்பாதிக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நன்றி, வணக்கம்.
Cell number
ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஆறு நான்கு நான்கு ஒன்று மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு பூஜ்ஜியம் ஆறு ஆறு பூஜ்ஜியம் ஏழு மூன்று.
and.
தமிழ்நாடு ஹவுசிங் லோன்ஸ், நெசவாளர் காலனி, பிஎன் ரோடு, புதிய பஸ் நிலையம் அருகில், திருப்பூர்.